ஸ்ரீ சாய்ராம். உங்க எனர்ஜி பிளாக்கேஜ் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் வரும், பணத்தை ஈர்க்க ஈர்ப்பீங்க. அதோட இல்லாம உங்களுக்கு ஜனவசியம் எல்லாமே கிடைக்கும். அஹ் பட்டையோட பவுடர் இருக்கு பாத்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. டெய்லியே நீங்க குளிக்கிற தண்ணியில நைட்டு குளிக்கும் பொழுது கொஞ்சம் போட்டுட்டு அந்த தண்ணியில குளிங்க. இது பயங்கரமான ஒரு அட்ராக்ஷனையும் ஒரு சேஞ்சஸ், லைஃப்ல ஒரு சேஞ்சையும் கொண்டு வரும். யார்கிட்ட பேசினாலும் அந்த ஈர்க்கிற தன்மை வந்துடும், பணத்தையும் ஈர்க்கும். இது நிறைய பண வசதியோட நல்ல சந்தோஷமா அட்ராக்ஷனோட இருப்பீங்க. இது மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க, ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. அதோட உங்களுக்கு வந்து க- பிரச்சனையை கண்டு பயந்து ஓடாதீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் தவறான முடிவு எதுக்குமே நீங்க போகாதீங்க. சுவிட்ச் வேர்டு இருக்கு, மந்திரம் இருக்கு, வசிய பவுடர் இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. உங்க பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. இல்லைன்னா பேரு என்ன பிரச்சனைன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கா எங்கிட்ட HERBAL PRODUCTS உம் இருக்கு. நீங்க உங்களுக்கு வேணுமானா கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.